Tenkasi நகரமன்ற கூட்டத்தில் நகரமன்றத்தின் சாதாரண கூட்டம் தலைவர் சாதீர் தலைமையில் நடைபெற்றது. இதில் 33 கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது நகரமன்ற துணைத் தலைவர் சுப்பையா பெண் கவுன்சிலர்களை தரக்குறைவாக பேசியதாக மகளிர் ஆணையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் நகலை மற்ற உறுப்பினர்களிடம் அளித்து, இதுபோன்ற சம்பவம் எங்கு நடந்தது என எனக்கு இப்போதே சொல்லுங்கள் என அங்கிருந்தவர்களிடம் கோபமாக பேசினார். இந்த புகார் குறித்து நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அப்போது ஒரு பெண் உறுப்பினர் எழுந்து, நீங்கள் செய்ததைத்தான் சொல்கிறோம் என ஆவேசமாக பேசினார். சுப்பையாவுக்கு ஆதரவாக பிஜேபி மற்றும் அதிமுக கவுன்சிலர்களும் பெண் கவுன்சிலரிடம் விவாதத்தை முன்வைத்தனர். இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது.
மிகவும் ரொம்ப சீரும் சிறப்புமாக தூய்மை பணியாளர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி நல்லபடியாக எங்கள் ஊரை நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி, ஐயா அவர்களுக்கு நன்றி.
ஒரு வெடிச்ச கொடுத்த இன்னைக்கு எனக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. அதனால இப்படி ஒரு இதை காட்டுதே, இப்படி ஒரு சம்பவம் நடந்தான்னு சொல்லணும். பாருங்க, இந்த மன்றத்துல இவ்வளவு பேர் இருக்கீங்களா? எனக்கு இது சொல்லி ஆகணும். தெரிஞ்ச நல்லா படிங்க. நீங்க இன்னொரு பூரா பாருங்க, பூரா பாருங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்தா படிங்க. எனக்கு இது முடிவு தெரிஞ்சாகணும்.
நேரம் கோவத்துல நீங்க பேசிடுவீங்க.
என்னம்மா யாரையும் பேசுற இவ்வளவு பேர் சொல்லட்டும், உனக்கு மட்டும்தான் இவ்வளவு பேர் சொல்லட்டும்.
சில நேரம் கோவத்துல நீங்க பேசிடுவீங்க. ஆமா இல்ல,
சொல்லிட்டு யாரா சொல்லட்டும், பேச சொல்லுங்க.
சில நேரம் நீங்க வார்த்தையை விட்டுருந்தீங்க, அதை திருத்திக்கோங்க, அவ்வளவுதான்.
சொல்லுங்க, சொல்லட்டுமா? ஐயா யாரும் தெரிஞ்சல இல்ல தெரிஞ்சு என்ன பேசணும் சொல்லட்டும்.
நீங்க வார்த்தையை விட்டுருந்தீங்க சில நேரம்.
அப்படி உங்களுக்கு யாரே அளவுக்கு பேசிருக்கோம்.
நீங்க சில நேரம் வார்த்தையை விட்டுருந்தீங்க, இது உண்மை.
சொல்லுங்க, சொல்லிருங்க.
நான் பொய்லாம் சொல்லவே மாட்டேன்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
நீங்க சில நேரம் உங்களை அறியாமலே வார்த்தையை
அப்படியெல்லாம் அவரை அசிங்கப்படுத்த முடியாது.
மகளிர் நீங்க எல்லாரும் உங்க வார்டுல என்ன நடந்தது, ஏன் நடந்ததுன்னு யாராவது கேட்டீங்களா வச்சீங்களான்னு எங்களை பார்த்தா நீங்க கேட்டீங்க.
விட்டுறீங்க, அதை நீங்களா பேசி சொல்ல முடியாது.
எங்க வரிசையை பார்த்தா அதை பார்த்தா நீங்க கேட்டீங்க.
அம்மா உங்க வார்டுக்கு நான் தெரிஞ்சு சொல்லிருக்கேன். ரோடு சரியில்லைன்னா உங்க சொல்லுங்க, உங்க வார்டுல ரோடு சொல்லி
எல்லாருக்குமே நடக்கும். இது நகர்மன்றம், இதுல பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
எழுதி கொடுங்க.
நீங்க கையை தூக்கி வைக்கலாம், காலை தூக்கி வைக்கலாம். மகளிர் நீங்க எல்லாரும் உங்க வார்டுல என்ன நடந்தது, ஏன் நடந்ததுன்னு யாராவது கேட்டீங்களா வச்சீங்களான்னு எங்களை பார்த்தா நீங்க கேட்டீங்க. எங்க வரிசையை பார்த்தா
அம்மா உங்க
அதை திருத்திக்கோங்க, அவ்வளவுதான்.
அதெல்லாம் தீர்த்தல நான் செஞ்சா சொன்னா தானே சொல்லுவோம். சொல்லு நிறுத்து. ஏமா இவ்வளவு பேர் இருக்காங்க.
சபை நேரத்தை வீணடிக்க வேண்டாம் அண்ணாச்சி, உட்காருங்க.
ஏடா இல்லடா, அது அது அவாதானே நடந்ததாப்பா.
கருத்தை சொல்லி உங்க கருத்தை சொல்லிட்டே உட்காருங்க.
அது எப்படி ரெண்டு அவ்வளவு பேரும் சொல்லட்டும், அவ்வளவு பேரும் சொல்லுங்க.
ரெண்டு பேரும் பேசிட்டாங்க அண்ணாச்சி. அவங்க கருத்து சொல்லுவாங்க, நீங்க பூரா சொன்னார்கள் எல்லாரும் சொல்லுவாங்க.
அது எப்படி ரெண்டு பேர் மட்டும் சொன்னா போதுமா? ரெண்டு பேரும் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
உட்காருங்க.
ஏன் ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
பிறகு கையெழுத்து பின்னால கூட மிரட்டி கையெழுத்து வாங்கிருக்கியா?
எல்லாரும் நீங்க வாங்கன்னு தான் பேசுவாங்க.
இது வந்து.
எந்த பொம்பளைட்டையும் சிரிச்சு கூட பேச மாட்டாங்க அண்ணாச்சி. நீங்க எப்படி எல்லாரையும் கூப்பிட்டீங்க எனக்கு தெரியவே இல்லை.
பேரே பாதி பேர் தெரியாத மாதிரி இருக்க ஆள் பேரு என் பேரு கவுன்சிலர் யாருக்கும் பேரும் தெரியல.
அன்னைக்கு
சும்மா சொன்னோம்னா.
எல்லாரும்.
ஆமா, இந்த நேரத்தை தான் போட்டோம். பைபிள் கூட தரமாட்டாங்க, அங்க ஏற்பாடு தரமாட்டாங்க. வந்து வந்து ஏழு வரமாட்டாங்க.